இஸ்ரேலை காசா மண்டியிட வைத்ததாக ஈரானின் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தெஹ்ரானில் ஈரானின் அதிகாரிகளிடம் பேசிய கமேனி, பாலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தத்தை மேற்கொண்டது மூலமாக அமெரிக்காவின் முழு பொருளாதார மற்றும் ஆயுத ஆதரவை பெற்ற இஸ்ரேலி ஜியோனிஸ்ட் அரசாங்கத்தை சிறிய காசாவானது மண்டியிட வைத்தது என்று தெரிவித்துள்ளார். ஈரானின் பரம எதிரியான Israel மற்றும் தெஹ்ரான் ஆதரவு பெற்ற போராளி குழுவான ஹமாஸ் இடையே ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தால் 15 மாதங்களுக்கு மேலாக நடந்து வந்த போர் முடிவுக்கு வந்தது. மேலும் காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களை எகிப்து, ஜோர்டன் உள்ளிட்ட நாடுகளுக்கு அனுப்பும் ட்ரம்பின் திட்டத்தை ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாய் கடுமையாக விமர்சித்தார். இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள எஸ்மாயில் பஹாய், அரசியல் வற்புறுத்தல் மூலமாக காசாவிலிருந்து பாலஸ்தீன மக்களையே வெளியேற்ற முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாலஸ்தீனர்களின் தாயகம் காசா என்றும் காசாவில் வாழ்வதற்காக மிகப்பெரிய விலையை பாலஸ்தீனர்கள் ஏற்கனவே கொடுத்துள்ளனர் என்றும் எஸ்மாயில் பஹாய் கூறினார்.